எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொது தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஆறுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எங்கெல்லாம் இரு வருதோ அங்கே வந்து இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து விதமான போட்டித் தேர்வுகள்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், காணொளி ஸ்கிப் பண்ணாமல். முதல் கேள்வி, புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர். புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் முடியரசன். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. துரைராசு. முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். அடுத்து கவியரசு என்று பாராட்ட பெற்றவர். கவியரசு என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். அடுத்து ஆறாவது கேள்வி, வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பாடல் ஆசிரியர். வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் பாடலாசிரியர் பாரதியார். அடுத்து போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். வீரம். கல்லெடுத்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. கல் கூட்டல் எடுத்து. அடுத்து நானிலம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. களமேரி. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற பாடலின் ஆசிரியர் முடியரசன். முடியரசன். அடுத்து ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடிபொறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடிபொறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புதியதொரு விதி செய்வோம். அடுத்து கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல். நெய்தல். நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள். நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர். நெய்தல் நில மக்களின் தொழில் மீன், உப்பு விளைவித்தல். நெய்தல் நிலத்தின் பூ தாளம்பூ. தாளம்பூ. அடுத்து காதால் கேட்டு வாய்மொழியாக வழக்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடலில் அடங்குபவை ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டுப் பாடல், தொழில் பாடல், தாலாட்டுப் பாடல். அடுத்து நாட்டுப்புற இயலாய்வு எனும் நூலை தொகுத்தவர். நாட்டுப்புற இயலாய்வு எனும் நூலை தொகுத்தவர் சு சக்திவேல். சு சக்திவேல். கதிர் சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். கதிர் சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். பெருவானம். அடுத்து அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அடுத்து பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஜலசா பனிமூட்டம் உடல் போர்வை. ஜலசா என்ற பாடலின் ஆசிரியர் சு சக்திவேல். பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது. பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம். பண்டமாற்று வணிகம். சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக எதை பெற்றனர்? உப்பு. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் ஆட்டின் பாலை கொடுத்து எதை பெற்றனர்? தானியம். வணிகம் எத்தனை வகைப்படும்? வணிகம் இரண்டு வகைப்படும். இரண்டு வகைப்படும்.
வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு குழுவாக வெளியூருக்கு செல்வர். இக்குழுவிற்கு பெயர் வணிகச் சாத்து. வணிகச் சாத்து. துறைமுக நகரங்கள் பட்டினம், பாக்கம். அடுத்து பண்டைய தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம். அடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது நிறுவன வணிகம். நிறுவன வணிகம். அடுத்து தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பாலொடு வந்து கூழொடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பாலொடு வந்து கூழொடு பெயரும் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அகநானூறு. அடுத்து சிறு வணிகர்கள் நுகர்வோருடன் நேரடி தொடர்பு கொள்வார்கள். அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவை? தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. சீனத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் கண்ணாடி, கற்பூரம், பட்டு. இந்த கேள்வி அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது குதிரை. அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது குதிரை. அடுத்து வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பெறவும் தமபோல செய்யின் என்று வணிகரின் நேர்மை பற்றி கூறும் நூல் திருக்குறள். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல செய்யின் என்று வணிகரின் நேர்மை பற்றி கூறும் நூல் திருக்குறள். வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல். வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை ஆப்ஷன் அதாவது பட்டினப்பாலை. அடுத்து இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுங்க. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை. அடுத்து கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வணிக சாத்து. அடுத்து பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. பண்டமாற்று. அடுத்து வண்ணப்படங்கள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. விரிவு கூட்டல் அடைந்த. கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பணத்தாள். கரன்சி நோட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பணத்தாள். பேங்க் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் வங்கி. செக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் காசோலை. காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் வரைவோலை. வரைவோலை. அடுத்து டெபிட் கார்டு என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் பற்று அட்டை. கிரெடிட் கார்டு என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் கடன் அட்டை. இ காமர்ஸ் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் மின்னணு வணிகம். மின்னணு வணிகம். சங்ககால வணிகம் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. அது என்னென்ன? தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம். துறைமுக நகரங்கள் பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று? ஔவையார். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்து. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துகள் சுட்டு எழுத்து. சுட்டு எழுத்துகள் அ, இ, உ இதுதான் சுட்டு எழுத்துகள். தற்போது எந்த சுட்டெழுத்தை பயன்படுத்துவது இல்லை? உ. சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது.
சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து பொருளை சுட்டுவது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு. இது வந்து நான் மாற்றி எழுதிட்டு எழுதும்போது சுட்டு எழுத்து சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு. அதே மாதிரி சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அப்போ இந்த கேள்விக்கு பதில் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி நான்காவது கேள்விக்கு இதுதான் பதில். உள்ளிருந்து பொருள் தந்துச்சுன்னா அது வந்து அகச்சுட்டு, வெளியிருந்து பொருள் தந்துச்சுன்னா அது புறச்சுட்டு. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து இ, சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து அ. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்பட்டுள்ள சுட்டெழுத்து உ. உ. அடுத்து அ இ ஆகிய சுட்டெழுத்துகள் அந்த இந்த என தெரிந்து பொருள் தருவது சுட்டுத்திரிபு. சுட்டுத்திரிபு. அடுத்து வினா எழுத்துகள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகியன வினா எழுத்துகள். மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துகள் ஏ, யா. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆ, ஓ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. வினா எழுத்துகள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமாயின் அது அகவினா. அகவினா எழுத்துகளுக்கு எடுத்துக்காட்டு எது, யார், ஏன், இதெல்லாம் அகவி அகவினா எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு.
வினா எழுத்துகள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமாயின் அது புறவினா. துறைமுக நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பட்டினம், பாக்கம். பொருள்களை விற்பவர் வணிகர். பொருள்களை விற்பவர் வணிகர். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரி வணிகரின் எத்தன்மையை எடுத்து காட்டுகின்றன? நேர்மை. இது எந்த நூலில் இருக்குது? பட்டினப்பாலை. அடுத்து நானிலம் படைத்தவன் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புதியதொரு விதி செய்வோம். நெய்தல் திணைக்குரிய நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். அடுத்து போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் மரம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று பாடியவர் ஔவையார். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது ஏற்றுமதி. பாரம்பரியம் என்ற சொல்லின் கலைச்சொல் தருக. ஹெரிட்டேஜ். நானிலம் படைத்தவன் பாடலில் அதன் ஆசிரியர் கூறும் நான்கு நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம். எந்த நாட்டிலிருந்து குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன? அரேபியா. வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம் என்று பாடியவர் பாரதியார். நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுதுக. நான்கு கூட்டல் நிலம். நான்கு கூட்டல் நிலம். பொருள்களை வாங்குபவர் நுகர்வோர். அவ்வானம் என்ற சொல்லின் சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தருவது புறச்சுட்டு. புறச்சுட்டு. அடுத்து பொறுத்துக. டைரக்டாக உங்களுக்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்டேன். விடிவெள்ளி, விளக்கு, மணல், பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூட்டம், போர்வை. அடுத்து கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள். அடுத்து மல்லெடுத்தன வலிமை பெற்ற. களனி வயல். சமர் போர். நல்கும் தரும். இந்த கழனி வயல்ங்கிறது சமர் போருங்கிறது அடிக்கடி கேட்குறாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுங்க. அடிக்கடி கேட்பாங்க ரிப்பீட்டடாக. அடுத்து மரம், மரம்னா வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல். ஆழி கடல், ஆழினா கடல். அடுத்து பண்டம் கமோடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர். பண்டம்னா காமோடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர். கடற்பயணம் ஓஏஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட். அடுத்து இதில் உள்ள வரிகளை ஞாபகம் வச்சுங்க, அதனுடைய நூல்கள். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை, தன்னாடு தந்த வெண்ணில் தந்து நற்றிணை, பாலொடு வந்து கூழொடு பெயரும் குறுந்தொகை, பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் அகநானூறு. அடுத்து அகச்சுட்டு இம்மலை, புறச்சுட்டு இது, அகவினா எது, புறவினா அவனா. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். டிஜிட்டல் மின்னணு மையம், டெபிட் கார்டு பற்று அட்டை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் வரையோலை வரையோலை. இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஆறுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.